ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஜூன் ஏழாம் தேதிக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். கார்த்தி பார்த்தீங்கன்னா நான் பெங்களூர் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீபா கிட்ட சொல்லிட்டு நேராக பார்த்தீங்கன்னா ரம்யாவோட ஃபேக்ட்ரிக்கு போவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா எங்கடா கார்த்தி என்ன வரலையான்ட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்துடுவாங்க. கார்த்தியை பார்த்த சந்தோஷத்தில் உடனே ரம்யா கேட்பாங்க, என்ன கார்த்தி இவ்வளோ லேட் ஆகிட்டு, உங்களுக்காக நான் எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, சரி வாங்க நம்ம ஏர்போர்ட் போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, மேடம் இந்த மாதிரி நான் பெங்களூர் வரல மேடம் அப்படின்னு கேட்பாங்க. என்ன என்னாச்சு கார்த்தி, ஏன் திடீர்னு இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு ரம்யா கேட்டதோட அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, இல்லை மேடம் என்னோடய ஒய்ஃபுக்கு வந்து உடம்பு முடியலை மேடம், அதனால எனக்கு ஒன் டே லீவ் வேணும் மேடம் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, எனக்கு வந்து நிறையா விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க கம்பெனிக்கு ஃபேவராக, அதனால உங்களுக்கு வந்து நான் லீவ் எடுத்துக்க விடுறேன், நீங்கள் வேணால் ஒன் டே என்ன த்ரீ டேஸ் கூட லீவ் எடுத்துக்கிடுங்க, உங்கள் ஒய்ஃப் வந்து கூட இருந்து நீங்கள் பக்கத்தில் இருந்து பார்த்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கார்த்தி thank you madam, நான் போய்ட்டு என்னோட வேலையை பார்க்குறேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா அவங்க வேலையை பார்க்கறதுக்கு போயிடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து ரொம்பவே கேவலமாக யோசிப்பாங்க, கார்த்தி இந்த ஒரு டைம் வந்து நீங்கள் தப்பிச்சிட்டீங்க, கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து என்கிட்ட தப்பிக்கவே முடியாது. சே நான் எவ்வளோ கனவு கண்டுக்கிட்டு இருந்தேன், உங்கள் கூட பெங்களூர் போய்ட்டு ஜாலியாக போய்ட்டு என் மனசில் இருக்க எல்லா விஷயத்தையுமே சொல்லி எப்படியாவது உங்களை வந்து ஒரு வழியாக என்னோடய வழிக்கு கொண்டுட்டு வரலாம்னு பார்த்தேன். ஆனால் அது எல்லாமே நாசமாக போயிட்டு. ஆனால் கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களை விட மாட்டேன், எப்படியாவது உங்களை அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு ரொம்ப கெட்ட புத்தியோட ரம்யா வந்து யோசிப்பாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ஃபேக்ட்ரியில் இருக்க ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு நேராக தீபாவோட பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்துடுவாங்க. தீபா வந்து கார்த்தி வரதை பார்த்துட்டு ரொம்பவே செம்மையாக சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே தீபா கேட்பாங்க கார்த்திகிட்ட, என்னங்க திடீர்னு வந்திருக்கீங்க, ஏதாவது பொருளை மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்தி சொல்லுவாங்க, என்னோடய ஒய்ஃபை பொண்டாட்டியை விட்டுட்டு நான் எப்படிங்க பெங்களூர் போக முடியும் அப்படின்னு சொன்னதோட தீபா வந்து செம்மையாக சந்தோஷப்படுவாங்க. அப்போ உடனே தீபா கேட்பாங்க, நீங்கள் உண்மையாக தான் சொல்கிறீங்களா, உண்மையிலேயே பெங்களூர் போகலையா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, அட ஆமாங்க தீபா, நான் கண்டிப்பாக பெங்களூர் போகல, உங்களை விட்டு என்னால் எப்படி போக முடியும், அதனால நான் கம்பெனியில் வந்து ஒரு நாள் லீவ் சொல்லிட்டு வந்துட்டேன், உங்கள் கூட தான் ஒரு நாள் ஃபுல்லாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னதோட தீபா வந்து சந்தோஷத்தில் வந்து ரொம்பவே துள்ளி குதிப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுவாங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தில் இருப்பாங்க கார்த்தி மேலே. சே கார்த்தி, உங்களை ஒரு டைம் வந்து மிஸ் பண்ணிட்டேன், இனிமேல் எந்த காரணத்தை கொண்டு உங்களை வந்து நான் மிஸ் பண்ணவே மாட்டேன், கண்டிப்பாக உங்கள் வாயாலேயே சொல்ல வைப்பேன், இந்த ரம்யா இல்லைன்னா நான் இல்லை உயிரோட அப்படின்னு. அந்த தீபாவை தூக்கி வீசிட்டு கூடிய சீக்கிரம் நீங்கள் என்கிட்ட வர மாதிரி நான் பண்ணலைன்னா என் பேரையே மாற்றிக்கிறேன் அப்படின்னு ரம்யா வந்து ரொம்ப கீழ்த்தனமாக யோசிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தியை தான் காட்டுவாங்க. கார்த்திகிட்ட வந்து மீனாட்சி வந்து ஒரு டேப்லெட் எழுதி கொடுத்துருப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு வந்து மீனாட்சி கிட்ட எழுதி கொடுத்த டேப்லெட்டாக இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, சாரிங்க நான் மறந்துட்டு வந்துட்டேன், உங்களுக்காக மீனாட்சி அண்ணி வந்து ஒரு டேப்லெட் எழுதி கொடுத்துருந்தாங்க, அந்த டேப்லெட்டை பற்றி நான் மெடிக்கல்ட்ட வாங்கிட்டு வந்தேன், உங்களுக்கு கொடுக்கலாம்னு நினச்சிக்கிட்டு வந்தேன், ஆனால் மறந்துட்டேன், இந்தாங்க தீபா அந்த டேப்லெட் அப்படின்னு கொடுப்பாங்க. அப்போ உடனே ஏது உங்களுக்கு யார் வாங்கிட்டு வர சொன்னா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்தி சொல்லுவாங்க, உன்னோட ஃப்ரெண்டு அம்மு இருக்காங்கல்ல, அவங்க தான் மீனாட்சி அண்ணிக்கிட்ட வந்து இதை ஃபோட்டோவாக எடுத்து அனுப்பியிருக்கிறாங்க, அதை தான் மீனாட்சி அண்ணி வந்து என்கிட்ட கொடுத்து வாங்கிட்டு வர சொன்னாங்க, இந்தாங்க தீபா அந்த டேப்லெட் வந்து போட்டுக்கிடுங்க, அந்த டேப்லெட்டை போட்டுக்கிட்டிங்கன்னா உடம்புல வந்து எந்த வலியுமே இருக்காது அப்படின்னு கார்த்தி சொல்லி அந்த டேப்லெட் வந்து தீபா கிட்ட கொடுப்பாங்க. தீபாவும் அந்த டேப்லெட் வாங்கி போட்டுக்கிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து தீபாவுக்கு கை கால் உடம்பு ஃபுல்லாகவே சரியான பெயினாக இருக்கும். அப்போ உடனே கார்த்தி கேட்பாங்க, என்ன பண்ணுது தீபா, என்னாச்சு அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே தீபா சொல்லுவாங்க, என்னன்னே தெரியலைங்க, தூங்கவே முடியலை, உடம்பு ஃபுல்லாகவே ரொம்ப பெயினாக இருக்குங்க இந்த டேப்லெட் சாப்பிட்டதுலேருந்து.
அப்போ உடனே கார்த்தி சொல்லுவாங்க தீபா கிட்ட, நான் எவ்வளவோ சொன்னாங்க மெடிக்கலில் போய்ட்டு இந்த டேப்லெட்டை செக் பண்ணி வாங்கிட்டு வரலாம்னு, ஆனால் அண்ணி தான் கேட்கல, இது உங்கள் ஃப்ரெண்டு அம்மு கொடுத்தாங்கன்னு சொல்லி தான் என்கிட்ட கொடுத்தாங்க, அதனால தான் தீபா நான் உங்ககிட்ட கொடுத்தேன், இல்லைனா நான் கண்டிப்பாக மெடிக்கலில் போய்ட்டு செக் பண்ணியிருப்பேன். எப்படி தீபா கை காலெல்லாம் பெயினாக இருக்குன்னு தெரிஞ்சு அம்மு வந்து இந்த டேப்லெட்டை கொடுத்தாங்க, அப்போனா என்னமோ இருக்குது அப்படின்னு கார்த்திக் வந்து நினைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து தீபா கிட்ட சொல்லுவாங்க, உன்னோட ஃப்ரெண்டு அம்மு தானே இந்த டேப்லெட்டை கொடுத்தா, நீ எதுக்கு அவள்கிட்டே கால் பண்ணி கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து நேராக ரம்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. என்னடி அம்மு நீ கொடுத்த டேப்லெட் சாப்பிட்டதுலேருந்து உடம்பெல்லாமே ரொம்ப பெயினாக இருக்குதடி, நீ கொடுத்த டேப்லெட் நல்ல டேப்லெட் தானா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே ரம்யா சொல்லுவாங்க, இது வந்து ரொம்பவே நல்ல டேப்லெட் இதான் எங்கள் அப்பாவுக்கும் கொடுத்தேன், உடம்பு வலியெல்லாம் எந்த வலியுமே இல்லாமல் போய் தெரியும் அப்படின்னு சொன்னதோட தீபாவும் பார்த்தீங்கன்னா ஃபோனை வச்சுடுவாங்க. சரிடி அம்மு thank you D அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யாவை தான் காட்டுவாங்க. ரம்யா வந்து தீபாவுக்கு கொடுத்த டேப்லெட்டை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. உனக்கு நான் கொடுத்த டேப்லெட் வந்து வலியை கேட்குற டேப்லெட்டில் அந்த டேப்லெட் சாப்பிட்டாலே உடம்பு வலியெல்லாம் தாங்க முடியாது, நீ வலியால் துடிக்கணும், அதை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்படணும். நீ மட்டும் எப்படி கார்த்திக் வந்து பெங்களூர் என் கூட வராமல் தடுத்த, அதனால தாண்டி உனக்கு இந்த வலியை வந்து நான் ஏற்படுத்தினேன். இங்கே எப்படி நான் வலியால் துடிக்கிறேனோ அதே மாதிரி நீ விடிய விடிய தூங்காமல் அந்த வலியால் நீ துடிக்கணும் முடியும், அதை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்படணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா செமையாக சந்தோஷப்படுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபா வந்து ரொம்பவே வலியால் துடிப்பாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால தாங்கவே முடியாது. அப்போ உடனே கார்த்தி சொல்லுவாங்க, வாங்க தீபா நம்ம வேணால் ஹாஸ்பிட்டல் போய்ட்டு நம்ம செக் பண்ணிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து காரில் அழைச்சிக்கிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் அழைச்சிக்கிட்டு போயிடுவாங்க. இதை பார்த்துட்டு மைதிலி மீனாட்சி எல்லாருமே ரொம்பவே துடிச்சு போயிடுவாங்க. தீபாவுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியலையா, அந்த டேப்லெட் தான் காரணமா, ஒருவேளை ரம்யா தான் எதுவும் தப்பு பண்ணியிருக்கிறாளா அப்படின்னு அதை நினச்சி மீனாட்சி ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க. தீபாவையும் கொண்டு போய் ஒரு வழியாக கார்த்தி வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணிடுவாங்க. அப்போ உடனே டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு சொல்லுவாங்க, இந்த டேப்லெட் வந்து கொடுக்கவே கூடாது, இது யார் கொடுத்தது உங்கள்கிட்ட கே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு உடனே கார்த்திக் சொல்லுவாங்க, உங்களோட ஃப்ரெண்டு தான் கொடுத்தாங்க அப்படின்னு. இந்த டேப்லெட் வந்து நீங்கள் என்றைக்குமே கொடுக்காதீங்க, இதை வந்து கொடுத்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வலியை தான் ஏற்படுத்தும், அந்த வலியை வந்து அவங்களால தாங்கவே முடியாது, அது தெரிஞ்சு தான் யாரோ இவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னதில் கார்த்திக் வந்து வாரி தூக்கி போட்டுரும். அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க, என்ன டாக்டர் சொல்கிறீ அப்படின்னு. ஆமாம் கார்த்திக், நாங்கள் சொல்கிறது உண்மை தான், அந்த டேப்லெட் வந்து யாருமே வாங்க மாட்டாங்க, இந்த டேப்லெட் வந்து வலியை தான் ஏற்படுத்தும், அந்த வலியை வந்து யாருனாலுமே தாங்கவே முடியாது, இதை தடை பண்ணி ரொம்ப நாளாச்சு, இந்த டேப்லெட் வந்து யாருமே அவ்வளோதான் யூஸ் பண்ண மாட்டாங்க, அப்புறம் எப்படி தெரிஞ்சு வாங்கிட்டு வந்து இந்த டேப்லெட்டை கொடுத்தீங்க, நீங்கள் மெடிக்கலை கேட்டு வாங்க வேண்டியதானே அப்படின்னு கேட்பாங்க. கார்த்திக் வந்து எதுவுமே பதில் சொல்ல முடியாமல் அப்படியே நிற்பாங்க. அப்போ உடனே கார்த்திக் கேட்பாங்க மீனாட்சி அண்ணிக்கிட்ட, அண்ணி உங்ககிட்ட நான் எவ்வளோ சொன்னேன்னு அந்த டேப்லெட்டை விசாரித்து வாங்கலாம் அப்படின்னு, நீங்கள் தானே சொன்னீங்க, அவள் ஃப்ரெண்டு அம்மு தான் எழுதி கொடுத்தா, இதை பயப்படாமல் தீபா முழுக்க சொல்லுங்க, இப்போ பார்த்தீங்களா எந்த அளவுக்கு கொண்டாந்து விட்டுட்டுனா, இப்போ தீபா எவ்வளோ அவஸ்தைப்படுறா பாருங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு தானே அப்படின்னு கேட்டதோட மீனாட்சியும் ஆமாம் கார்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் கார்த்தி ஏதோ தப்பு பண்ணிட்டேன், நம்ம தான் எப்படியாவது விசாரித்து வாங்கியிருக்கணும், என் மேலேயும் தப்பு இருக்குதான், தீபாவோட ஃப்ரெண்டு அம்மு அவ்வளோ தூரம் சொன்னதுனால தான் நான் கொண்டாந்து கொடுத்துட்டேன், அவள் எதுக்கு அப்படி பண்ணினானே எனக்கு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் இருப்பாங்க எல்லாரும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரியாவை தான் காமிப்பாங்க. ரியா வந்து ரொம்பவே சந்தோஷம் தாங்க முடியாமல் ஃபோன் பண்ணி இதை யாருக்கிட்டாச்சும் சொல்லணுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நேரம் ஐஸ்வர்யாவுக்கு கால் பண்ணுவாங்க. அக்கா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. என்ன ரியா அப்படின்னு ஐஸ்வர்யா கேட்பாங்க. அப்போ உடனே ரியா சொல்லுவாங்க, வேறு ஒன்றும் இல்லைக்கா, அந்த தீபா வந்து வலியால் துடிச்சிக்கிட்டு இருக்காக்கா, அந்த ரம்யா தான் ஏதோ டேப்லெட் எழுதி கொடுத்துருக்கா, அந்த டேப்லெட்டை கார்த்தி வாங்கி அந்த கொடுத்ததோட அவள் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, இப்போ அவளை வந்து ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிருக்காங்க, ஆனால் என்ன நடக்குதுன்னு தெரியலக்கா, ஆனால் அவள் ரொம்பவே வலியில் கடந்து இங்கே கத்தி கதறிக்கிட்டு இருந்தாக்கா, அதை நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குக்கா எனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டுட்டு ஐஸ்வர்யாவும் ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க.
அப்போ உடனே ஐஸ்வர்யா சொல்லுவாங்க, என்னை வீட்டை விட்டு எவ்வளோ தூரம் அந்த தீபாவும் மீனாட்சி மைதிலி மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு என்னை துரத்துனாலுவோ, அது எல்லாத்துக்கும் அவஸ்தைப்படணும்ல, அதுக்கு தான் கடவுளாக கொடுத்து பார்த்த கொடுத்த தண்டனை இது தீபாவுக்கு. இது மட்டும் இல்லை, அந்த தீபா வந்து ரம்யாவால் அனுபவிக்க வேண்டியது நான் நிறையா இருக்குது. அந்த ரம்யா வந்து கண்டிப்பாக கார்த்திக் அடையாமல் விட மாட்டேன். ஏன்னா அந்த ரம்யா வந்து அந்த அளவுக்கு சைக்கோ மாதிரி இருக்கிறா கார்த்திக் மேலே. அதனால எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் ரம்யா கிட்ட வந்து தீபா வந்து நான் கோத்து விட்டேன். அப்போ உடனே ரியா சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் எது பண்ணா இருந்தாலும் கரெக்டாக தான் அக்கா பண்ணியிருக்கீங்க, எப்படியோ அக்கா நம்ம காரியம் வந்து நம்ம பிளான் போட்டபடி நடந்தால் போதும்க்கா, அதுவே நமக்கு சந்தோஷம் தானக்கா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரெண்டு பேருமே சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுவாங்க. தீபாவை கார்த்திக் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து அழைச்சிக்கிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துடுவாங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து செம்ம கோவத்தில் இருப்பாங்க. நான் இப்பயே போய்ட்டு அந்த ரம்யா கிட்ட போய்ட்டு நான் என்னென்னு கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி பார்த்தீங்கன்னா நேராக அம்முவோட வீட்டுக்கு போவாங்க. அப்போ போய்ட்டு அம்மு கிட்ட கேட்பாங்க, நீங்கள் என்ன மாத்திரை எனக்கு எழுதி கொடுத்தீங்க, அந்த மாத்திரை சாப்பிட்டதுலேருந்து தீபாவுக்கு வந்து ரொம்ப பெயின் தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னதில் ரம்யா பார்த்தீங்கன்னா அப்படியே திரு திருன்னு முழிப்பாங்க. அப்போ உடனே ரம்யா சொல்லுவாங்க, சாரி மீனாட்சி, நான் மாத்திரையை வந்து ஏதோ தவறுதலாக உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டேன், நான் அனுப்ப வேண்டிய மாத்திரையே வேறு, நான் அந்த டென்ஷன் ஏதோ ஒரு டென்ஷனில் இருந்தேன், அதனால் உங்களுக்கு இப்படி அனுப்பிட்டேன், ரொம்பவே என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதை கேட்டுட்டு மீனாட்சி வந்து ரொம்பவே கோவப்படுவாங்க. என்னங்க நீங்கள் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, உங்கள் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சு நீங்கள் இப்படி பண்ணலாமா அப்படின்னு ரொம்ப ஏற்றுட்டு வாங்க மீனாட்சி ரம்யாவை. அப்போ உடனே ரம்யா நினைப்பாங்க, நான் தெரிஞ்சு தாண்டி அந்த மாத்திரையை அனுப்புனேன், அந்த மாத்திரையை சாப்பிட்டுட்டு தீபா வந்து வலியால் துடிக்கணும், அதை நினச்சி நான் ரொம்பவே சந்தோஷப்படணும் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து இந்த மாதிரி தப்பை வந்து நீங்கள் எந்த ஜென்மத்திலையுமே யாருக்குமே பண்ணாதீங்க, இதுவே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி பார்த்தீங்கன்னா ரம்யா வீட்டிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தீபாவை நினச்சி கார்த்தி வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டர் சரவணா வந்து கார்த்திக்கு கால் பண்ணுவாங்க. கார்த்திக், நீங்கள் ஏதோ ஜூஸில் வந்து டேப்லெட் கலந்து கொடுத்துருந்தாங்கன்னு ஒரு ரிப்போர்ட் ஒன்று எனக்கு கொடுத்துருந்தீங்கல்ல, அது யார் என்ன எதுக்காக அந்த மெடிக்கலுக்கு போயிட்டு அந்த டேப்லெட் வாங்கினாங்க, அது எல்லா விவரத்தையுமே கண்டுபிடிச்சாச்சு. நீங்கள் நேரில் வந்து ஏன்னா நம்ம போய்ட்டு அவனை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த எந்த மெடிக்கல் வாங்கியிருக்கான்னு தெரியும், அந்த மெடிக்கலோட சிசிடிவி ஃபுட்டேஜையும் வாங்கிட்டேன். ஒரு பையன் தான் போய்ட்டு அந்த மெடிக்கலில் வாங்கியிருக்கிறான், அவனோட மூஞ்சி வந்து நல்லாவே தெரியுது. நம்ம வந்து கரெக்டாக அவனை பிடிச்சி விசாரிச்சோம்னா அவன் யாருக்கு வாங்கி கொண்டு போய் கொடுத்துருக்கான், அந்த டேப்லெட் எப்படி நம்ம தீபாவுக்கு வந்திருக்குன்னு எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சிடலாம்.